நாம் தமிழர் கட்சி தொடக்கத்திலிருந்து பல்வேறு தேர்தலை சந்திச்சிருக்கீங்க, தனித்து நின்றுருக்கீங்க, வாக்குறுதி வந்து அதிகரிச்சுட்டே போகுது. ஒரு கணிசமான அளவுக்கு ஒரு எல்லாரும் வாழ்த்து.
வருந்துறீங்களா வாழ்த்துறீங்களா?
அடுத்தது சார், அடுத்தது உங்களுடைய அடுத்த தேர்தலில் என்ன உங்க இலக்கு இலக்கு என்னவா இருக்கும்? இதை கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா?
தேர்தலுக்கு என்ன சரியா ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே இருக்கு. இப்போ இப்போ வந்து இது இது வரைக்கும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் தனிச்சு தான் நின்றுருக்கோம், அப்படி தான் நிற்போம். ஆனால் அன்னைக்கு வந்து அது என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால நீங்கள் பொறுத்து இருக்கணும்.
இல்ல, எல்லாரும் பார்வை
திடீர்னு நீங்கள் வந்து இவனை கூட்டணிங்கிறீங்களே, நீங்கள் எப்படி எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு நான் சொல்கிறேன். கூட்டணி வைக்கலை, நான் தனியாக போட்டிடணும். எவ்வளவு நாளைக்கு போட்டிடுவீங்க தனிச்சு தனிச்சு? உங்கள் கட்சி தொண்டர்களாக உங்கள் கட்சிக்காரங்களா சுதந்திர மாட்டாங்களா? தொடர்ந்து தோற்று போனால் மனசு சுதந்திராதா? நீங்களும் ஒரு பத்து எம்எல்ஏ ஒரு ரெண்டு எம்பி அப்படி கொண்டு போயிட்டு அப்படி வந்தால் தானே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. இது அக்கறை இருக்கிற மாதிரி சொல்லி அடிக்கிறது. சரி, இதை சமாளித்து போனோம்னா என் தம்பி விஜய் வந்து நானும் என் தம்பி விஜயும் சேர்ற மாதிரி இருக்குது. சேர்ற மாதிரி இல்லையாங்கிறது அப்புறம் சேர்ற மாதிரி இருக்குதுன்னு தனியாக நிற்கிறதானே உங்கள் பலம், நீங்கள் ஏன் கூட்டணி வைக்கிறீங்கிறது. இப்போ நான் என்ன என்ன செய்யறதுன்னு நீங்கள் சொல்லுங்க.
இல்ல, இப்ப எல்லாரும் பார்வை உங்க மேல திரும்பி
தனியாக நிற்கிறீ, தனியாக நின்று என்ன செய்யறதுன்னு கேட்குறது. அப்புறம் கூட்டணி வைக்கிறேன்னா என்ன, நீங்கள் தனியாக தான் நிற்பீங்க, நீங்கள் எதுக்கு போய் கூட்டணி வைக்கிறீங்க? இப்போ நான் என்ன என்ன செய்யலாம்?
எல்லாரும் பார்வை உங்க மேல திரும்பி இருக்கு. நாம் தமிழர் மேல திரும்பி இருக்கா?
இல்லை நான் என்ன செய்யலாம்னு சொல்லு.
எல்லாரும் பார்வை உங்க மேல திரும்பி இருக்கு. கணிசமான இடத்துக்கு வா- வாக்குறுதி வந்ததுனால நாம் தமிழர் மேல பார்வை திரும்பி இருக்கா?
இல்லை இல்லை, நான் போட்டியிடுறேன் தனியாக. இப்போ பாருங்க, இப்போ சந்திச்சு அறுபது வேட்பாளருக்கு மேலே சொல்லி அறிவித்து வேலை செய்ய தொடங்கிட்டேன். நூற்றி பதினேழு பெண்ணு, நூற்றி பதினேழு ஆண், நூறு இளைஞர்கள் முதல் தடவையாக இந்த தேர்தலில் அரசியல் களத்துக்கு வர படிச்சுட்டு வர நூறு இளைஞர்களுக்கு மேலே வாய்ப்பு கொடுக்குறேன். நீங்கள் அப்போ பாருங்கள். இப்போ என்னை விடுங்க, கொஞ்சம் கட்சி வேலை பார்க்குறேன்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.